சரி, ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒவ்வொருத்தருக்கா கொடுங்க. கண்ணே, எல்லாரும் ஸ்வீட் வாங்கிட்டு கடைசி என்ன சொல்றீங்கன்னா, happy birthday Modiji, happy birthday Modiji அப்படின்னு சத்தமா 3 டைம் சொல்லணும்.
வாங்கிட்டீங்களா? இந்த கண்ணு. இந்தப்பா.
ஓகேவா? இவர் பிரைம் மினிஸ்டர், நம்ம இந்திய தேசத்தினுடைய பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா. ஓகேவா? இப்படி எல்லாம் வீடியோ போட்டு எடுங்க.
இந்த கண்ணு. இந்த கையில தான் வாங்கணும். ஓவரா இருக்காங்க.
அப்படியே வீடியோ எடுங்க. எல்லாத்துக்கும் கொடுங்க, எல்லாத்துக்கும் கொடுங்க. இவர் யாரு? நம்ம நாட்டினுடைய பிரதமர் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடிஜி. நரேந்திர மோடிஜி இவர்தான் நம்ம நாட்டினுடைய பிரதமர்.
வாங்கிட்டியா? வாங்கிட்டியா? இந்தாங்க. எல்லாம் வாங்கிட்டீங்களா? ஆ, கொடுத்தாச்சுங்க. அங்கெல்லாம் கொடுத்தாச்சு, கொடுத்துட்டேன்.
என்ன கொடுங்க எல்லாம் எல்லாத்துக்கும். இன்னைக்கு குழந்தைங்க ஆப்ஷன்டா.
எல்லாம் கொடுத்தாச்சுங்க.
வாங்கிட்டீங்களா? எல்லாம் வாங்கிட்டு யாருக்கு வரல?
எல்லாத்துக்கும் வாங்கிட்டீங்களா?
யாருக்கு வரல? யாருக்கு வரல?
ஏ, சாப்பிட்டுட்டு கேட்க கூடாது. உனக்கு ஃபர்ஸ்ட் நான் தானே கொடுத்தேன், வாங்கிட்டு தானே.
சரி, எல்லாம் ஓகே தானே? சரி ஜி, நீங்க அந்த லாஸ்ட்ல இருந்து நான் இப்ப நிக்கிறேன். குழந்தைகளோட எல்லாம் தெரியுற மாதிரி. அக்கா நீங்களும் இப்படி வந்துருங்க, இப்படி வாங்க. போட்டோ வீடியோ அப்படி ரெண்டு பேரும் எல்லாத்துக்கும் கொடுங்க. சொல்லுங்க.